Hi hello welcome to Sri Priya's Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வாவ் ஃபுட்டுங்க. என்ன வாவ் ஃபுட்டுன்னா பிரியாணி தாங்க. பிரியாணி பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்கங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுன்னு சொல்லி போனீங்கன்னா பிரியாணி தாங்க. அதுலேயும் மட்டன் பிரியாணி அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி பட்ஜெட் ப்ராப்ளத்தினால நம்ம வந்து சிக்கன் பிரியாணியை பார்ப்போங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. எல்லோரும் பண்ணுறது தான். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. இதில் நான் ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணலை. அது என்ன இன்க்ரீடியன்ட்னு உங்களால் கண்டுபிடிச்சி நீங்கள் சொல்லுங்கள். வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். எப்பயும் போல் தாங்க. ஆனியன் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 ஆனியன் எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 3/4 கிலோ சிக்கன் இருக்குங்க. இது வந்து ஒரு கிலோ ஒரு 3.5 ஆளாக்கு அரிசின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆழாக்குன்னு நான் சொல்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிட்டேன். புதினா, நெக்ஸ்ட்டு கரம் மசாலா எடுத்துக்கிட்டேன். சில்லி பவுடர் எடுத்துக்கிட்டேன். உப்பு எடுத்துக்கிட்டேன் தேவையான அளவு. தக்காளி வந்து நல்லா ஒரு 4-5 தக்காளி எடுத்துக்கோங்க. தயிர் நல்லா ஒரு 6-7 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன்னு எடுத்துக்கோங்களேன். அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். புளிப்பு தேவைப்படுது பிரியாணிக்கு இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து ட்ரம் நம்ம பண்ணுற அந்த பாட்டை வச்சுருங்க. பிரியாணி பாட் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கூட ஒரு 2 ஸ்பூன் இல்லைனா 1.5 ஸ்பூன் 1 ஸ்பூன் அந்தளவுக்கு உங்களுக்கு ஏற்ற எவ்வளோ கொலஸ்ட்ரால் லெவல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அதில் வந்து நெய் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கரம் மசாலா போட்டுக்கோங்க. கூட வந்து நான் ஒரு 5-6 பெப்பர் போடுவாங்க. அந்த பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் தான் எல்லாமே. நான் கரம் மசாலா பவுடர்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது அது. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் அந்த ஆனியனை வந்து நம்ம புரிஞ்சதுக்கப்புறம் கரம் மசாலா புரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் அதில் போட்டுட்டு பச்சை மிளகாவையும் அந்த ஆயிலே போட்டுருங்க. அப்போ தான் அந்த காரம் வந்து நல்லா சுருக்குன்னு ஏறும். நல்லா டாஸ் பண்ணுங்கள். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. ரொம்ப தீ அடித்து தீஞ்சி போயெல்லாம் அது ஹைதராபாடி பிரியாணிக்கு வேணால் சூட் ஆகுங்க அந்த மாதிரி பண்ணால். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. ஒரு ஆழாக்குக்கு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டாவது போடணுங்க. அப்போ தாங்க அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டேன், அரை ஸ்பூன் போட்டேன், 1 கிலோ அரிசிக்கெலாம் போட்டால் அதை வந்து கண்டிப்பாக சுத்தமாக நல்லா இருக்காதுங்க. அந்த ஃப்ளேவர் வந்து பிரியாணியோடைய ஃப்ளேவர் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். நல்லா இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் ஃபுல்லாக போயிடணுங்க. போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அது தக்காளி வந்து ரொம்ப மேஷ் ஆகணும்லாம் அவசியம் இல்லைங்க. சும்மா ஒரு முக்கால் அரை பங்கு வெந்தாவே போதும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம தேவையான நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வச்சு டாஸ் பண்ணுங்கள். டாஸ் பண்ணி கொஞ்சம் அந்த சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாம் கொஞ்சம் வெளியில் வரும், வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா சிக்கனு அந்த ஸ்மெல்லுக்காக நம்ம மஞ்சப்பொடி கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் ஆகணும். மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது உங்கள் காரம் எந்த லெவல் வேணுன்றதை பொறுத்து தாங்க. பச்சை மிளகாவில் நல்லா காரம் இருந்ததுன்னா பச்சை மிளகாவே காரத்தை ஏற்றுக்கும். இல்லைனா சில்லி பவுடர் வந்து நீங்கள் எந்த லெவல் காரம் சாப்பிடுவீங்கன்றதை பொறுத்து தான். நான் வந்து கலர் யூஸ் பண்ண மாட்டேங்க. கலருக்கு பதிலாக நீங்கள் வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் போடுங்க. அது காரமே இருக்காது. பட் ஆனால் கலர் அவ்வளோ சூப்பராக வரும் பிரியாணிக்கு. பிரியாணிக்கு பக்காவான கலர் வரணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் பார்க்கறதுக்கே.
நீங்கள் அதை ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சால்ட்டு போட்டுக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் எவ்வளவோ அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அழாக்கு அரிசிக்கு 1.5 அழாக்கு தண்ணி பாசுமதிக்கு. அந்த மாதிரி தான் நம்ம பாசுமதினாவே அதுதான் ரேஷியோ, அப்படி தான் வைக்கணும். நம்ம வந்து இப்போ தயிரெல்லாம் வேறு இதில் ஆட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணி சிக்கனோட நல்லா அது வேக சொல்ல நம்ம தயிர் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் அதில் போட்டு நல்லா வேக விடுவோம். அதுலேயே கொஞ்சம் தண்ணி வந்துடும் ஆக்சுவலாக. அதனால் 1க்கு 1.5 போட்டோம்னா நம்ம அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது பழைய அரிசியாக இருந்தால் கூட அட்ஜஸ்ட் ஆகிடும்னு பார்த்துக்கோங்களேன். அட்ஜஸ்ட் ஆகி வந்துடும். அந்த உதிரி உதிரியாகவே தான் வரும் நல்லா பிரியாணி. 1க்கு 1.5னா அரிசி வந்து ஒரு 1 ஹவர் ஆகுது அட்லீஸ்ட் ஊற வைங்க. அப்போ தான் வந்து ரைஸோட லென்த் வந்து ரொம்ப நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லாவே வரும், சேமியா மாதிரி வந்துடும்னு பார்த்துக்கோங்களேன். நான் வந்து சீரக சம்பா ரைஸை சொல்லலை, அது 1க்கு 2 ஊற்றணும் தண்ணி, அப்போ தான் அது கரெக்டாக வரும். அதனால் இந்த மாதிரி நல்லா அந்த தண்ணி 1க்கு 1.5ன்னு வச்சு ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தால் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாவே போதுங்க. ஏன்னா நம்ம சிக்கனை வந்து ஆல்ரெடி நல்லாவே குக் பண்ணிவிடுவோம். அது வந்து சிக்கன் வந்து நம்ம மசாலாலேயே நல்லாவே குக் ஆகிடும், முக்கால் பதத்துக்கு மேலேயே குக் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸ் வேக ஊற வச்சுருக்க ரைஸ் எடுத்து அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். 5 நிமிஷத்துலேயே ரைஸ் வந்து அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிடுவாங்க. உடனே அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அப்படி நம்ம கரண்டியை வச்சு தள்ளினோம்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி வரா மாதிரி இருந்ததுன்னா டம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம டம் அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் ஏற்றிடலாம். நம்ம வந்து டம்முக்கு வந்து நம்ம மேலே ஒரு நல்ல கிளாத்தை போட்டுட்டு, நாங்கள் அப்படி தான் டம் போடுறதுங்க. ஒரு தோசைக்கல் பக்கத்தில் சூடு பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபஸ்ட்டு கிளாத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சு அந்த கிளாத்தை மேலே தூக்கி வச்சுட்டு அது மேலே நாங்கள் வந்து அந்த இடிக்கல் இருக்குது ஒன்று எங்கள் வீட்டில், அந்த உரல் மாதிரி ஒரு கல் இருக்குது, அதை தூக்கி அந்த தலை மேலே வச்சுருவோங்க. அது ஒரு 20 மினிட்ஸ் டம் வந்து எவ்வளோ போடணும்னா 20 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அடியில் தீஞ்சிரும், அடியில் பிடிக்க உக்காஞ்சிரும். ஏன்னா நம்ம ஊற்றுறதே கரெக்டான தண்ணி அளவு தான் வைக்கிறோம். அதே மாதிரி ரொம்ப ஹைலையும் வைக்கக்கூடாது டம்மை. நம்ம சிம்மில் வச்சுட்டு அடுப்பை தம்மு வச்சு 20 மினிட்ஸ் வச்சிங்கன்னா அது கிராஜுவலாக வேகும். ரொம்ப நேரமாக தண்ணி அதிகமாக வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்க சொல்லவே டம் ஏற்றிட்டோம்னாலும் பிரியாணி வந்து கொல கொலன்னு வந்துடும், ரொம்ப வெந்துடும். நம்ம கரெக்டான அந்த கரண்டியில் தள்ளலாம் லைட்டாக தண்ணி வரணும், அந்த பதத்தில் தான் இப்போ நான் ஏற்றுவோம். அதை பாருங்கள், அந்த லெவல் வர வச்சா நீங்கள் அழகாக அதை டம் ஏற்றிட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக நல்லா வருங்க. நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற ஹோட்டல் ஸ்டைல் பிரியாணின்னு தான் நான் ஹெட்டிங்கே வச்சுருப்பேன். எதனால் அந்த மாதிரி வச்சேன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. நான் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கலன்னு உங்களுக்கு தெரியுதா? அது அந்த இன்க்ரீடியன்ட்னால தான் நான் அதை வந்து ஹோட்டல் ஸ்டைலுன்னு சொல்கிறேன். என்ன இன்க்ரீடியன்ட்னா சோம்பு. நீங்கள் எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா சோம்பு போடுவோம் பிரியாணியில். சோம்பு போடாதீங்க. சோம்பு போடாமல் பண்ணி பாருங்கள், பிரியாணி எவ்வளோ நல்லா வருதுன்னு உங்களுக்கே தெரியும். இது வெஜிடேரியன் பிரியாணி பண்ணாலும் சோம்பு போடாமல் ஏலக்காய், பட்டை, லவங்கம், அனாசிப்பூ, அந்த பிரிஞ்சி இலை இதை மட்டும் போட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். இதுதாங்க அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். ஒன்று நான் மிஸ் பண்ணிட்டேன், ஒன்று நான் போடலைன்னு சொன்னாலே அது சோம்பு. சோம்பு போடாமல் பண்ணி பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் உண்மையிலேயே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு. நீங்கள் நான் வந்து கத்திரிக்காய் தாளிச்சா மாதிரி கத்திரிக்காய் அந்த பிரியாணி கத்திரிக்காய் பண்ணுவோம் இல்லையா, அதை பண்ணிவிட்டு ரைத்தா வச்சு நான் சாப்பிட்டோம் நாங்கள். உங்களுக்கு நம்ம இந்த சால்னா மாதிரி கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் சிக்கன் பிரியாணிக்கு. மட்டன் பிரியாணி சொல்லவே வேணாங்க, செம்மையாக இருக்கும். சிக்கன் பிரியாணியும் நல்லா தான் இருக்கும். பட் ஆனாலும் மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி கம்மி தானே. எப்படி வந்து கலர் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. என்ன இந்த கலர் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரில் தாங்க வரும். நீங்கள் போட்டு பாருங்கள். கடைசியாக வந்து நம்ம நெய் கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணிட்டு நல்லா நிறையவே புதினா போடலாம். என்கிட்ட புதினா கம்மியாக தான் இருந்தது, நான் கம்மியாக தான் போட்டேன். அந்த டம் போடுறதுக்கு முன்னாடி போட்டுட்டு நல்லா நீங்கள் டம்மை போடுங்க. நாங்கள் எப்படி டம் போடுறோன்னு பாருங்கள். ஆக்சுவலாக கிளாத்தில் தான் அந்த வாட்டர் வந்து ஸ்வெட் ஆகும் இல்லையா, அதெல்லாம் அந்த கிளாத் அப்சர்வ் பண்ணிக்கும். உள்ள பிரியாணியில் வந்து தண்ணியே இறங்காது. அதனால் அப்படி தான் பிரியாணி அது மாதிரி டம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வரும், உதிரி உதிரியாகவும் வரும். டம் போடுறதுல தாங்க இருக்குது. டம் வந்து தண்ணி கம்மியாக இருந்து இப்படி தள்ளனா தண்ணி ரொம்ப வரக்கூடாது. அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் டம் போட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லா வரும். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மஸ்ட்டு நீங்களும் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் எப்படி வந்திருக்குன்ட்டு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் மஸ்ட். ஓகே, thank you. எப்படி உடைக்கிறேன் பாருங்கள், டம்மை எப்படி வருது பாருங்கள். பொல பொல பொலன்னு இருக்குங்க பிரியாணி. ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. ரைஸ் பாருங்கள் எவ்வளோ லென்த் வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம டம்மை வந்து உடச்சிடணுங்க. ஆக்சுவலாக பிரியாணி நம்ம பண்ணிட்டோம்னா உடனே டம்மை உடச்சி இப்படி கலரி விட்டுட்டிங்கன்னா அது அடியில் அப்படியே டம் அப்படியே ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்காமல் இருக்கும். கொஞ்சம் உதிரி உதிரியாக அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிட்ற மூடி வச்சிடணும். திருப்பியும் கிளாத் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்றச்சி எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.